பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பகவத்கீதை என்றாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது குருட்சேத்திர போர்தான். அதிலும் முன்னால் 4 குதிரைகள் இருக்கும் தேரை கிருஷ்ணர் ஓட்டுவதும், அவர் கையில் கடிவாளம் மற்றும் சாட்டை இருப்பதும், அர்ஜுனன் வில்லை கையில் வைத்திருப்பதும், தேரின் மேல் ஆஞ்சநேயர் கொடி இருப்பதும் போன்ற ஒரு படம் நமக்கு ஞாபகத்திற்கு வரும். இந்த தேரில் இருக்கும் ஒவ்வொரு அம்சமும் நம் வாழ்க்கையில் இருக்கும் அம்சங்களின் வெளிப்பாடுதான். அதை பார்ப்போமா? இதில் போர் என்பது நமது வாழ்க்கை, போர்க்களம் இந்த உலகம், எதிரி படை நாம் செய்யும் தீவினைகள், பாண்டவர் படை நாம் செய்த புண்ணிய பலன்கள், தேர் நமது உடல், அர்ஜுனன் ஜீவாத்மா, குதிரைகள் மனது, ஸ்ரீ கிருஷ்ணர் கையில் கடிவாளம் விதி, ஸ்ரீ கிருஷ்ணர் கையில் சாட்டை நம் புத்திசாலித்தனம், ஸ்ரீ கிருஷ்ணர் மனசாட்சி. நாம் வாழும் இந்த பூமி போர்க்களம். அதில் நடக்கும் போர்தான் நமது வாழ்க்கை. நமக்கு எதிரணியில் நிற்பவர்கள் நாம் செய்த தீவினைகள். அவை நமக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். பாண்டவர் படை நாம் செய்த புண்ணியங்கள். அவை தீவினைகளிலிருந்து நம்மை காப்பாற்ற முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றன. அர்ஜுனன் தேரில் இருப்பது போல நம் ஜீவாத்மா நம் உடலில் உள்ளது. அர்ஜுனனின் வேலை அம்புகள் தொடுப்பதுதான். அதுபோல நமது வேலையும் கடமையை செய்வதுதான். மனம் அந்த 4 குதிரைகள் போல ஒரே சமயத்தில் 4 வேலைகளை சிந்திக்கும். எப்படி ஸ்ரீகிருஷ்ணர் கடிவாளத்தில் தன் குதிரைகளை அடக்குவது போல நாமும் மனதை அடக்க வேண்டும். குதிரைகளை அதட்டினால் மிரண்டுவிடும். அதுபோல நம் மனதை மிகவும் அடக்கினால் மன அழுத்தம், மனச்சோர்வு வரும். எப்படி குதிரையை தட்டி கொடுத்து வேலை வாங்குகிறோமோ அதே போல மனதையும் கொஞ்சம் அதன் ஆசைகளையும் நிறைவேற்றி உற்சாகப்படுத்த வேண்டும். கிருஷ்ணர் கையில் இருக்கும் கடிவாளம்தான் விதி.
குதிரை கடிவாளத்தின் பிடியில் இருக்கிறதோ அதே போல மனது விதியின் பிடியில் இருக்கிறது. கிருஷ்ணராகிய தேரோட்டி முன் நாம் சரணமடைந்தால் நம் விதியை சரியாக நடத்துவார். கிருஷ்ணர் கையில் இருப்பது சாட்டை, அதாவது நமது புத்தி அல்லது புத்திசாலித்தனம். மனசாட்சி அவர் பிடியில் இருக்கிறது. அதை இயக்குபவர் கிருஷ்ணர். ஆழ்மனம் பரமாத்மா, மனசாட்சி இது ஜீவாத்மாவுக்கு துணையாக இருக்கிறது. ஆஞ்சநேயர் கொடி ஒரு நல்ல ஒழுக்கத்தின் குறியீடு. நல்ல ஒழுக்கம் இருக்கும் வரை தீய சக்திகள் நம்மை நெருங்காது. இவ்வளவு வாழ்க்கை குறியீடுகள் இப்படத்தில் உள்ளன. நாம் தினமும் இப்படத்தை பார்த்து வாழ்க்கையின் தத்துவத்தை தெரிந்து கொண்டு தீவினை செய்வதை தவிர்த்து மனதை ஒருப்படுத்தி நல்லொழுக்கங்களை கடைபிடித்து மனசாட்சியோடு அந்த பரமாத்மாவான கிருஷ்ணரை தினமும் வணங்குவோம். ஓம் நமோ.